கால் மூடி தேங்காய், எண்ணெய் ஊற்றலை, வெறும் வானலில் தான் போட்டிருக்கேன். கால் மூடி தேங்காய், 2 பட்டை, 2 கிராம்பு, 1 ஏலக்காய், ஒரு 4 காஷ்மீர் மிளகாய். இது கலர் தான் கொடுக்கும், காரம் இருக்காது. இதை இப்போ நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துக்கலாம். இந்த தேங்காயில் ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். தீயை சிம்மில் வச்சுக்கோங்க. 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு எல்லாம் சேர்த்து கருக விட்டுறாதீங்க. தீயை சிம்மிலேயே வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ வறுபட்டுருச்சு. அந்த சூட்லேயே என்ன பண்ணுங்க, 1 டீஸ்பூன் கசகசா இதையும் போட்டு சூட்லேயே வதக்கிடுங்க. நல்லா ஒரு வாசம் வருது. இப்போ தனியாக இதை ஆற வச்சுருவோம். தனியாக இதிலே வச்சிங்கன்னா கருகி போயிடும். அதனால் எடுத்து வேறு தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். இப்போ ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஒரே ஒரு பட்டை. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு. சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது. இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. ஒரு இனுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி. சுரக்காய்க்கெல்லாம் வந்து தக்காளி அதிகமாக போடக்கூடாது. இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்குங்க. இந்த தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். நம்ம அதுக்குள்ளே போய் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒரே ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள். காரம்லாம் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. மல்லித்தூள் அதே மாதிரி 1 டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன். நீங்கள் காரம் உங்கள் வீட்டில் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிடலாம். இப்போ இந்த கட் பண்ணி வச்ச சொரக்காயை போட்டுடலாம். நல்லா பிஞ்சு சொரக்காயாக வாங்கி செய்யுங்க, அப்போந்தான் நல்லாயிருக்கும். இதில் நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கியாச்சு. இப்போ இந்த வறுத்து அரைச்ச தேங்காய் விழுது அதை போட்டுடலாம். போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா இதையும் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்குங்க. இப்போ 5 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இதுக்கப்புறம் இந்த ஜாரை கழுவி தண்ணி ஊற்றுங்க. தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக விட வேண்டாம். நல்லா ஒரு 2லேருந்து ஒரு 3 விசில் கூட வச்சுருங்க. சொரக்காய் நல்லா வெந்து வரட்டும். தண்ணி நிறைய வைக்க வேணாம். இது வந்து கிரேவி பதத்தில் தான் இருக்கணும், தண்ணியாக இருந்துடக்கூடாது. இந்த குழம்பு அப்போந்தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காய் நல்லா வேகட்டும். இப்போ வெந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். உப்பு காரம் எல்லாம் சிப்பமே செக் பண்ணிக்கோங்க. இப்போ 3 விசில் அடித்து ஸ்டீம் போயிடுச்சு, திறக்கலாம்.
வாவ், பார்த்தாலே சூப்பராக இருக்காருங்க. இப்போவுமே சாப்பிடணும் போல் தோணுதா? சரி, இப்போ வந்து திரும்பி ஸ்டவ்வை பற்ற வச்சிடலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சாச்சு. இப்போ பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழை போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு திரும்பி வந்து ஒரு 5 நிமிஷம் சிம்மிலேயே இருக்கட்டும். 5 நிமிஷம் கழித்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஒரு அருமையான சுரக்காய் குழம்பு ரெடி. குழம்பு மாதிரி தண்ணியாக இருக்கக்கூடாது, கிரேவி பதத்தில் இருக்கணும். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ 5 நிமிஷம் ஆச்சு, சிம்மிலே வச்சுருந்தோம். இப்போ பழைய எப்படி கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதே மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள். Thank you.